ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் பத்தாவது நாள். இன்றைக்கு நாம் பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய பத்தாவது பாசுரம் என்ன, திருவெம்பாவையினுடைய பத்தாவது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய பத்தாவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் அருளி இருக்கின்ற திருப்பாவையினுடைய பத்தாவது பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால். இப்போ நம்ம முன்னாடி பிறவிகளெல்லாம் எம்பெருமான் நாராயணனை எண்ணி எண்ணி நோன்பு இருந்ததன் பயனாக இப்போது சொர்க்கத்தை போல சுகத்தை அனுபவிக்கின்ற பெண்ணேன்னு அந்த பெண்ணையை அழைக்கிறாங்க. ஏன் சொர்க்கத்தை போல சுகத்தை அனுபவிக்கின்ற பெண்ணே அப்படின்னு கூப்பிடுறாங்கன்னா, இவங்க இவ்வளவு நேரம் எழுப்பியும் அவ எழாம தூங்கிக் கொண்டே இருக்கிறாள் அல்லவா, அந்த சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி தூங்கிக்கிட்டே இருக்கிறா, எழுந்திருச்சு கதவை திறக்காம. அதற்காக இப்படி சொர்க்கத்தை போல சுகத்தை அனுபவிக்கின்ற பெண்ணே அப்படின்னு சொல்லி எழுப்பி, உன்னுடைய இல்லத்து கதவை திறக்காவிட்டாலும் பரவாயில்ல, பேசக்கூட மாட்டியா, நறுமணம் வீசுகின்ற துளசியை தலையிலே அணிந்திருக்கின்ற நாராயணனை நாற்ற துழாய் முடி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் நறுமணம் மிக்க. நாற்றம் அப்படின்னா தமிழில் நறுமணம் அப்படின்னு தான் அர்த்தம். அது இப்போ மருவி மருவி அந்த நாற்றம்ங்கிற சொல்லுக்கே அர்த்தம் வேறாக மாறிவிட்டது. நாற்றம் அப்படின்னா நறுமணம், துழாய் அப்படின்னா துளசி. அந்த நாற்ற துழாயை முடியிலே அணிந்து கொண்டிருப்பவன் நாற்ற துழாய் முடி நாராயணன். அந்த துளசியை தலையிலே அணிந்து கொண்டிருக்கின்ற நாராயணனை நாம் போற்றி பாடினால் அவன் நமன் நம்முடைய நோன்பிற்குரிய பலனை கண்டிப்பாக உடனே தருவான் அப்படின்னு சொல்கிறாங்க ஆண்டாள் நாச்சியார். முன்னொரு காலத்தில் அந்த கும்பகர்ணன் அப்படிங்கிறவரை தூக்கத்திற்கு உதாரணமாக சொல்லுவாங்க இல்லையா, நம்ம பேசுகிறப்பவே கும்பகர்ண தூக்கம் தூங்கிட்டு இருக்காம்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அவ உன்னுடைய தூக்கத்தை பார்த்தா நீ அவனையும் தோற்கடித்து விடுவாய் போல தெரிகிறதே அப்படின்னு சொல்லி கேலியாக பேசுகிறார்கள் தோழிகள். கிடைத்தற்கரிய அணிகலனே, எந்த தடுமாற்றமும் இல்லாமல் கதவை திறந்து வெளியே வா அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க தோழிகளெல்லாம். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய பத்தாவது பதிகம். பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேதமுதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டர் உளன் கோதில் குலத்தான் தன் கோயிற்பிணா பிள்ளைகாள் ஏதவனூர் ஏதவன் பேர் யாருற்றார் ஆர் அயலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். இது திருவெம்பாவையினுடைய பத்தாவது பதிகம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எம்பெருமான் சிவபெருமான் பாதாளம் ஏழினும் கீழ் இருக்கின்ற பாதமலரை உடையவர். நமக்கு தான் தெரியுமே, முதல் பதிகத்திலேயே ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியைன்னு சொல்லிட்டாரு. வராக அவதாரம் எடுத்து எவ்வளவுதான் பாதாளத்துக்குள்ள போனாலும் அவருடைய பாத மலர்களை காண முடியவில்லையே பகவான் விஷ்ணுவினாலே. அப்படி ஏழு பாதாளங்களுக்கும் கீழே அவருடைய பாத மலர்கள் இருக்கின்றன. பல்வேறு மலர்களை அணிகின்ற, நிறைய மலர்களை அணிகின்ற அவருடைய திருமுடியானது வானத்தின் எல்லைகளையெல்லாம் கடந்து எல்லா பொருட்களுக்கும் எல்லையாக இருக்கின்றது. பாதாளத்துக்கும் கீழே எப்படி பாதமலர் இருக்கின்றதோ அவருடைய திருமுடியும் எல்லைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கின்றது. அதே போல திருமுடியை பார்க்க சென்ற பிரம்மனாலையும் பார்க்க முடியவில்லையே, அன்னஸ்வரூபம் எடுத்து சென்ற பிரம்மனாலேயும். அப்படி எல்லைகளை கடந்து எல்லா பொருட்களுக்கும் எல்லையாக இருக்கின்றது. சக்தியை ஒரு மே ஒரு பாகமாக தன்னுடைய மேனியிலே கொண்டதனாலே அவன் ஒருவன் மட்டுமல்ல இருவன் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியுது. வேதங்களும் விண்ணவரும் பூலோகத்தினரும் ஒன்று சேர்ந்து துதித்தாலும் சரி அவனுடைய புகழை பாடி முடிக்க முடியாது. தீய பண்புகள் இல்லாத குலத்திலே உதித்தவர்களும் கோயில் திருப்பணியையே சொந்தமாக்கி கொண்டவர்களுமாகிய பெண்களே, நம்முடைய சிவபெருமானினுடைய சொல்வதற்கு முடியாத பெருமையுடைய எம்பெருமானினுடைய திருப்புகழை பாடுவதற்கு வாருங்கள், அவரை வழிபாடு பண்ணலாம். ஏராளமான பக்தர்களை பெற்றவன் அவன், யோகிகளுக்கும் முனிவர்களுக்கும் நண்பன் அவன். அவனுக்கு என்ன ஊர், என்ன பேர், அவன் யாரு, அவருடைய உறவினர்கள் யாரு, இப்படி எதையுமே நம்மளால சொல்ல முடியாது. எந்த பொருளால் அவனை பாடி முடிக்க முடியும், எதுவும் தெரியாது. ஆனால் அத்தனை பெயர்களுக்கும் சொந்தக்காரன், அத்தனை ஊரும் அவனுடையது, அத்தனை பேரும் அவருடைய உறவினர்கள் தான், அத்தனை பேரும் அவனுடைய பக்தர்கள் தான். இப்படி சிவபெருமானினுடைய பெருமையை உயர்த்தி சொல்லுகின்ற பாடல். போதார் புனைமுடியும் அப்படின்னா நிறைய மலர்களை அணிகின்ற திருமுடி அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அப்படி மலர்களை அணிகின்ற திருமுடின்னு சொல்ல சொல்வதிலேயுமே அவருடைய பெருமை அடங்கியிருக்கின்றது. எம்பெருமான் சிவபெருமானுக்கு என்னென்ன மலர்களை எல்லாம் நாம் சூட்டுறோம்? ஆத்தி, தும்பை, எருக்கு, ஊமத்தை, கொன்றை, இந்த போல மலர்களைத்தான் நம்ம பெருமான் சிவபெருமானுக்கு அணிவிக்கின்ற வழக்கம் உண்டு. இதில் எதையாவது நாம பயன்படுத்துறதுண்டோ?
கிடையவே கிடையாது. நாம் மல்லிகை ரோஜான்னு இப்படி அழகாக நறுமணம் வீசுகிற மலர்களெல்லாம் நாம் சூட்டிக்கிட்டு ஆத்தி தும்பை எருக்கு கொன்றை ஊமத்தைன்னு இந்த மணம் இல்லாத மலர்களை எம்பெருமானுக்கு நாம் அணிவிக்கின்றோம். உனக்கு பயன்படாத ஒன்றை எனக்கு அணிவி அப்படின்னு தன்னுடைய எளிமையையும் வெளிப்படுத்துகின்றார் எம்பெருமான் சிவபெருமான். எளிமையை அவர் வெளிப்படுத்துவதன் மூலமாக இந்த லோகத்தில் நம்முடைய ஆட்டம் அப்படிங்கிறது ஒரு க்ஷண நேரம்தான் அவருக்கு. அந்த வாழ்க்கையில் இந்த பிறவி எடுத்த மானிட பிறவி எடுத்த இந்த வாழ்க்கையில் அதிகமாக ஆணவம், கன்மம், மாயை இதெல்லாம் வச்சிருக்காம எளிமையோட வாழ பழகிக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த பாடல் மூலமாக மாணிக்கவாசக பெருமான் எம்பெருமான் சிவபெருமானினுடைய திருவுருவத்தின் மூலமாக நமக்கு விளக்கி கூறுகிறார். எம்பெருமான் என்ன சொல்லணும்னு நினச்சி எளிமையாக இருந்தாரோ அது மாணிக்கவாசக பெருமான் மூலமாக நமக்கு உணர்த்தி இருக்கின்றார் இந்த பாடலின் வழியாக. இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.